ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை பதினோராம் பாசுரத்தில் கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரள் அழியச் சென்று செருச் செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலத்தம் பொற்கொடியே, புற்றருவு அல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருள் ஏலோர் எம்பாவாய் என்று பாடுகிறாள். இளமை மாறாத பசுக்களினுடைய பல கூட்டங்களை கறப்பவர்களும் எம்பெருமானின் மேன்மையைக் கண்டு பொறுக்காமலும் எம்பெருமானின் அடியவர்களின் மேன்மையைக் கண்டு பொறுக்காமலும் ஆகிய இருவகைப்பட்ட பகைமையும் கொண்ட கம்சன் முதலிய சத்துருக்களினுடைய வலிமை அழியும்படி தாமே படையெடுத்துச் சென்று போர் செய்யும் அவர்களும் ஒருவகை குற்றமும் அற்றவர்களுமான கோபாலர்களுடைய குடியில் பிறந்த பொன்கொடி போன்றவளே, புற்றுக்குள்ளே அடங்கின பாம்பு போலே நுட்பமான இடையை உடையவளே, காட்டில் இஷ்டப்படி திரிகிற மயில் போன்ற சாயலையும் உடையவளே, எழுந்து வருவாயாக. மயிலானது முகிலின் பெயரை கேட்டவுடனே களித்து கூத்தாடும். அவ்வாறிருக்க பந்து வர்க்கத்தில் சேர்ந்தவர்களும் தோழிமார்களும் ஆகிய எல்லோரும் திரண்டு வந்து உனது திருமாளிகையின் முற்றத்தே புகுந்து கார்மேக வண்ணனான கண்ணபிரானுடைய திருநாமங்களை பாடச் செய்தேயும் செல்வமுள்ள பெண் பிள்ளாய் பேருறக்கம் உடைய நீ உடம்பிலும் அசைவின்றி வாயிலும் அசைவின்றி நீ இங்கனே கிடந்து உறங்குவது என்ன பிரயோஜனத்திற்காகவோ அறிந்திலோமே யாம், பதில் உரைப்பாய் என்கின்றனர். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.